கடலூர் முதல் நாகை வரைக்கும் இந்த பகுதிகளில் ரொம்பவும் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. அதி கனமழை முதல் அதீத கனமழை வரை பதிவாகலாம். ஆகவே ரொம்ப எச்சரிக்கையாகவும் உஷாராக இருங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன வானிலை அறிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த குழப்பமும் தேவையில்லை. உறுதியாகிவிட்டது கனமழை. தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே பலத்த மழை எச்சரிக்கை. கடலூர் நாகைன்னு சொன்னதுனால அப்ப சென்னைக்கு வராது அப்புறம் கேட்காதீங்க தயவு செஞ்சு. சென்னைக்கும் கனமழை உண்டு, மிக கனமழை உண்டு, அதி கனமழை உண்டு. ஆனா அதை விட இன்னும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் கடலூர் முதல் நாகப்பட்டினம் வரைக்கும் இன்னும் அதிகமான மழை பொழிவுகள் காத்து கொண்டிருக்கிறது. எதனால கடலூர் முதல் நாகையில அதீத கனமழை நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம சொல்றோம். தயவு செய்து மறக்காம லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு சில பேர் மட்டும்தான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்றீங்க. எல்லாருமே 100% சப்ஸ்கிரைப் பண்ணணும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. 100% மழை வாய்ப்புகள் கடலோர மாவட்டத்திலும் அடுத்து வரும் நாட்கள்ல கண்டிப்பாக காத்திருக்கிறது. எந்தெந்த தேதிகள்ல இந்த அதீத கனமழை பதிவாகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திடலாம். முதலாவதாக வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும். அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னு வரும்போதே கடல் சீற்றம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். கடல் கொந்தளிப்புங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடலோர பகுதிகள் மீனவர்கள் எல்லாருக்குமே உங்களுக்கு எச்சரிக்கை ஏற்கனவே கொடுக்கப்பட்டாச்சு. சரி, இப்போ நமக்கு அந்த அதீத கனமழை எங்கெல்லாம் பதிவாகும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். கடலூர் மாவட்டம் முதல் மாவட்டமாக கடலூர் மாவட்டம், அடுத்தபடியாக நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை மற்றும் காரைக்காலில் அதீத கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கு. தொடர்ந்து ஒரு 20 சென்டிமீட்டருக்கும் மேலாக, 20 அல்லது 25 சென்டிமீட்டருக்கும் மேலாகவே நமக்கு மழை பொழிவு நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஓரிரு இடங்களில் 30 சென்டிமீட்டர் மழை வரைக்குமே கூட எதிர்பார்க்கலாம். அந்த 30 சென்டிமீட்டர்லாம் கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், உதாரணமாக தரங்கம்பாடி, அதுக்கப்புறம் வேளாங்கண்ணி, வேதாரண்யம், கோடியக்கரை, இந்த மாதிரி காரைக்கால், கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் அதீத கனமழை 25 சென்டிமீட்டருக்கும் மேலாகவே எதிர்பார்க்கப்படுது. அப்படியே கொஞ்சம் நம்ம தள்ளி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மற்ற அருகாமை இருக்கக்கூடிய ஊர்களில் 20 முதல் 22 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயமாக பதிவாகும். கடலூர் மாவட்டம் எடுத்தோட திருப்பாதிரிப்புலியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது கடலூர் மாவட்டத்தில் பெரும்பாலும் இருந்தாலும் கடலோர மற்றும் கடலொட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், இப்போ கடலோர மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டத்துல மிக கனமழை முதல் அதி கனமழை பெரும்பாலும் பதிவாகிரும். ஓரிரு இடங்களில் அதீத கனமழையும் எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. அப்போ இங்க பார்க்கக்கூடிய இந்த 4 பகுதிகளும் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழைக்குள்ள போக போகிறோம். கடலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மிக தீவிரமான மழை பொழிவுகள் ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். 20-23 சென்டிமீட்டருக்கு மேலாகவே மழை பொழிவானது கடலோர மற்றும் கடல் ஒட்டி இடங்களில் எதிர்பார்க்கப்படுது.
அடுத்தபடியாக அதி கனமழை 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்யக்கூடிய பகுதிகள். கண்டிப்பா இந்த ஒரு மினிமம் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய குறைஞ்சபட்ச மழை அளவு 20 சென்டிமீட்டர் மழை வரைக்குமாவது நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு. சென்னை பகுதிகள், வட சென்னை மற்றும் தென் சென்னை இரண்டு பகுதிகளுக்கும் அதி கனமழை எச்சரிக்கை உண்டு. திருவள்ளூர் மாவட்டத்தில் மிக தீவிரமான மழை எங்கெல்லாம் இருக்க போகுதுன்னா அந்த கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி போன்ற பகுதிகளெல்லாம் அதி கனமழை பதிவாகும். அடுத்ததாக திருவாரூர் மற்றும் புதுச்சேரியிலும் அதி கனமழை எச்சரிக்கை. திருவாரூர் மற்றும் புதுச்சேரியில் 20 சென்டிமீட்டருக்கான மழை பொழிவுகள் அந்த அதி கனமழையானது பதிவாகக்கூடும். அடுத்ததாக மிக கனமழை 15 முதல் 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்யக்கூடிய பகுதிகள் அல்லது ஒரு 15, 16 அல்லது 17 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்யக்கூடிய பகுதிகள் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், தஞ்சாவூர், அரியலூர் மற்றும் புதுக்கோட்டை. இதுல வந்து விழுப்புரம் மாவட்டத்தினுடைய கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் அதி கனமழையும், நகர பகுதிகளில் மிக கனமழையாக இருக்கும் விழுப்புரம் பொறுத்த வரைக்கும். காஞ்சிபுரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் வந்து கனமழையா இருக்கும். ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. செங்கல்பட்டுல மிக கனமழை வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். மதுராந்தகம், மேல்மருவத்தூர்லாம் 15 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு கொட்டி தீர்க்கும். விழுப்புரம் மாவட்டத்தினுடைய கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு அதிக கனமழையும், விழுப்புரத்தினுடைய நகர பகுதிகளில் மிக கனமழையுமாக இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டத்திலும் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரியலூர் மாவட்டத்தில் மிக கனமழை வரை இருக்கும். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் 15 சென்டிமீட்டர்லேருந்து ஒரு 18 அல்லது 19 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் உண்டு. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மிக கனமழை எச்சரிக்கை. ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக கனமழையானது தீவிரமடைந்து காணப்படும். அடுத்ததாக கனமழை வரைக்கும் பெய்யக்கூடிய பகுதிகள் இங்கெல்லாம் வந்து 10 சென்டிமீட்டர்லேருந்து 15 சென்டிமீட்டருக்குள்ள ஒரு கனமழையாக எதிர்பார்க்கக்கூடிய பகுதிகள் பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை மாவட்டம். பெரம்பலூர் மாவட்டங்கள் திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, ராமநாதபுரம். இப்போதான் நம்ம உள் மாவட்டங்கள்லாம் வரும். இந்த கனமழை வரைக்கும் பெய்யக்கூடிய பகுதிகளில் உள் மாவட்டங்கள்லாம் வரும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை வரை எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்கள் முழுவதுமாக ஹெவி ரெயின்ஃபாலாக இருக்கும், அவ்வளவுதான். அப்போ நமக்கு எப்போ இதெல்லாம் வந்து பதிவாகும்னா நாளையிலிருந்து டெல்டா மாவட்டங்களில் மழை ஆரம்பிக்குது. நவம்பர் 30க்குள்ள இப்போ சொன்ன இந்த லிஸ்ட்டு ஃபுல்லாகவே நமக்கு மழை பொழிவு பெய்து முடிஞ்சிருக்கும். ஒரு 5 நாட்கள் நீங்கள் டைம் கொடுங்க. இந்த நவம்பர் 30க்குள்ள இப்போ இந்த சொன்ன எல்லா மாவட்டங்களிலும் சரியாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கும். அதீத கனமழை பெய்ய வேண்டிய இடத்தில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் அதிகமாகவே நமக்கு வந்து பதிவாகிறோம். மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை, கனமழைன்னு சொல்லி மழையவே நம்ம நான்காக பிரித்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நாகப்பட்டினம் வர பகுதிகளில் அதே மழை பொழிவு சென்னைக்கும் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. மழை அளவில் வித்தியாசம் இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த நான்காக நம்ம பிரித்து சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த கனமழைன்னு சொன்ன பகுதிகள்லாம் கனமழை மட்டுமே, அதாவது ஒரு 10லேருந்து 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒரு ஹெவி ரெயின்ஃபாலாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. சரிங்க, இவ்வளோ மாவட்டங்கள் சொன்னீங்க, ஆனால் எங்கள் மாவட்டம் இந்த லிஸ்ட்ல வரலையே, எங்கே போச்சுங்க எங்கள் மாவட்டம்லாம் கேட்குறீங்களா? அதுக்காக இப்போ சொல்லாத மாவட்டத்திற்கு மழையே வராமல் போயிடும் அப்படிலாம் கிடையாது.
மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கள்ளக்குறிச்சி, சேலம் இது போன்ற பகுதிகளில் கனமழை வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். மற்ற மாவட்டங்கள் இப்போ நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், அதுக்கப்புறமா தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் பெரும்பாலும் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழைங்கிறது அவ்வப்போது மட்டுமே எதிர்பார்க்கலாம். அதிக மழை பொழிவுகள் இந்த இடத்துல நமக்கு பதிவாகிறது அப்படிங்கிறது ரொம்பவே கடினமான ஒரு விஷயம். கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க போதுமானதாக இருக்கும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி அதி கனமழை வாய்ப்பில்லை. அப்போ எந்தெந்த பகுதிகளுக்கு அதீத கனமழை, எந்தெந்த பகுதிகளுக்கு அதி கனமழை, மிக கனமழை, கனமழை பார்த்திருக்கிறோம் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். ஃபெங்கல் புயலாக மாறுமா அப்படின்னா இப்போது வரைக்கும் அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் காற்றுனால நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. காற்றுனால நமக்கு தமிழ்நாட்டில் எந்த பாதிப்பும் இல்லை. ஃபெங்கல் புயல் உருவாச்சு அப்படின்னா வங்கக்கடல்ல அந்த உருவாகி இருக்கிற வரைக்கும் அது 110 120 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் வீச வாய்ப்பு இருக்கு. நமக்கு பெரிதளவில் பாதிப்பு இருக்காது. நம்ம தரைக்காற்று மட்டும் பலமாக இருக்கும். கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இடங்களில் தரைக்காற்று 40 முதல் 80 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அவ்வப்போது சில சமயங்களில் தரைக்காற்று வீச வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு தீவிரமான மழை வாய்ப்புகள் நாகப்பட்டினம், கடலூர் இது போன்ற பகுதிகளுக்கு மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆகவே கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே உஷார் நிலையில இருங்க. அறிவிக்கப்பட்ட மழை பொழிவுல எந்த மாற்றமும் இல்லை. நிறைய பேர் you turn அடிக்குமா, இல்லைன்னா வந்து கடல்லே கரைஞ்சிருமா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகத்தோட கேள்விப்பட்டீங்க. உங்க சந்தேகம் முழுவதுமா இப்போ நம்ம தீர்த்திருக்கிறோம். தொடர்ந்து உறுதியோட எதிர்பாருங்க. 100% மழை வாய்ப்புகள் கடலோர பகுதிகளில் கண்டிப்பாக பதிவாகும். நவம்பர் இறுதிக்குள்ள வந்திருக்கிறோம். டிசம்பர் முதல் வாரத்தில் வந்திருக்கிறோம். எல்லாருமே இந்த நாட்களை மட்டும் மறக்கவே மாட்டாங்க. மழை பொழிவு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாட்கள் தான் நம்ம உள்ள வந்திருக்கிறோம். அடுத்து டிசம்பர் மாதத்துல அடுத்தடுத்த 2 தாழ்வு பகுதிகள் தொடர்ந்து உருவாகி கரையை கடக்கக்கூடும். அதனால் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகளும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு ஏற்படுத்தும். அடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதி தென் மாவட்டத்திற்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குது. தென் மாவட்ட பகுதிகளுக்கு ஒரு சில இடங்களுக்கு நம்ம ரொம்ப சாதகமாக இருக்குது. இப்போ மழை சரிவர பெய்யாத மாவட்டங்களுக்கு அடுத்த தாழ்வு பகுதி ரொம்ப சாதகமாக இருக்குது. அப்படிங்கிறனால தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. அதனால இந்த சுற்றுல சரியா மழை வராத மாவட்டங்கள் எங்களுக்கு மழை வரலையேன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக மழை வரும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.